Tiruvannamalai கிரிவல பாதையில் ரொம்ப ரொம்ப கிட்டேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா வந்து அறுபதுக்கு அறுபது, சவுத்து ஃபேஸிங்கு, தெற்க பார்த்த மாதிரி இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூமு, ஸ்டடி ரூமு, சர்வெண்ட்டுக்கான தனியாக ரூம் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் பார்த்தீங்கன்னா மார்பிள்ஸும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Fully furnished home. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா மூணு கேட்டு கொடுத்துருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார்டனுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் சிட் அவுட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உள்ளேயும் ஸ்டெப்ஸ் இருக்குது. டூப்ளெக்ஸ் ஹோம் தான். அது மட்டும் இல்லாமல் வெளியும் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. வராண்டாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் எல்லாமே தூண் வச்சு தாங்க அந்த வீடு கட்டியிருக்காங்க. பழைய காலத்தில் வீடு எப்படி கட்டுவாங்களோ அந்தளவுக்கு தூண் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸில் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கார் பார்க் பண்ணுறதுக்காக, அது மட்டும் இல்லாமல் கார்டனுக்காக ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மணலில் தாங்க பில்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்க்கும்போதே அதை ஃபீல் பண்ணுவீங்க. வீடு சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா மொத்தம் அறுபதுக்கு அறுபது. ஃபுல்லாகவே காம்பவுண்டு போட்டு சேஃப்டியாக வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே சிசிடிவி கேமராவும் இருக்குங்க. மோட்டரும் போட்டிருக்காங்க, போர்வெல்லும் இருக்குது. இபி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. கீழே மேலே எல்லாத்துக்கும் தனித்தனி இபி சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் மெயின் டோருக்கு பக்கத்தில் சைடு வாலில் வந்து ஃபுல்லாகவே டைல்ஸில் தாங்க ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் சர்க்கிள் டைப்பில் வந்து லாங் சைஸில் வந்து ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேங்கையில் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து மஸ்கிட்டோ நெட்டும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லிவிங் ஹால் ஸ்பேசஸாக கொடுத்து ஹை சீலிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. சில இடத்துல வந்து லைட் வந்து ஒர்க் ஆகாதனால வெளிச்சம் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. லிவிங் ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிவி யூனிட் வைக்கிறதுக்காக பிளைவுட் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டியோட ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹோமு. எல்லா விண்டோஸ்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஸ்கிட்டோ நெட்டும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட யூபிஎஸ் இன்வெர்டர் வைக்கிறதுக்காக ஃபுல்லாக சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி டோர் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பெரிய சைஸில். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ஹோம்ன்றதுனால அவங்களே வந்து கட்டில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து ஃபால் சீலிங்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப்பு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா லாஃப்ட் கபோர்டும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். எல்லாமே பிராண்டட் ஐட்டம் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன் ப்ளஸ் டைனிங் ஹாலு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்ச் டைப்பில் வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க சைடு வாலில். கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பேசிஸாக கொடுத்து பக்கத்துலேயே வந்து டைனிங்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. கிச்சன்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் செட்டப்போட கிரானைட்டில் ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு தேவையான எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட பூஜை ரூம் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஃபெசிலிட்டியோட ரேக்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லேயே வந்து இன்னர் ஸ்டார்கேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரானைட்டில் ஸ்டெப்ஸ் கொடுத்து கைப்பிடி எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேமிலி தங்குறதுக்காக லாங் சைஸில் வந்து லிவிங் ஹால் கொடுத்து அதுக்கு பக்கத்துலேயே ஸ்ப்ளிட் பண்ணி கிச்சனுக்கான ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கபோர்ட் ஒர்க் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மீடியமான சைஸில் வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்து மேலே வந்து ஃபால் சீலிங் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ஒரு பெரிய ஜாயின்ட் ஃபேமிலியில் எல்லா ஃபெசிலிட்டியோட ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி மேலே வந்து செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வர்றதுக்காக உள்ளேயும் ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டெப்ஸு கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாடி மேலே பார்த்தீங்கன்னா நாலா பக்கமும் கேப் கொடுத்து வென்டிலேஷனுக்கோசரம் அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா ஃபைவ்லேருந்து டென் இயர்ஸ்க்குள்ளே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பசங்க படிக்கிறதுக்காக ஒரு ஸ்டடி ஹால் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டோர் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மலை தரிசனம் இங்கேருந்து பக்கத்துலேயே தெரியுதுங்க. ஃபுல் வியூ காமிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்த மாதிரி அதே அதே சைஸில் அதே ஃபெசிலிட்டியோட ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டிலு, ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப்பு, ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங்கு, கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். இந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் பண்ணுங்கள். இந்த கேட்டு பார்த்தீங்கன்னா டெரஸுக்கு போகிறதுக்காக கேட்டு கொடுத்துருக்காங்க, சேஃப்டியை லாக் பண்ணுற மாதிரி. இந்த ஸ்டெப்ஸ் வழியாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸுக்கு போயிடலாம். டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அண்ணாமலையாரோட மலை தரிசனம் ஃபுல் வியூவாக காமிக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேங்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து காங்கிரீட்டில் தாங்க பில்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அட்டாச் ரெஸ்ட் ரூம் இருக்குது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிச்சன் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. ஒரு ஃபேமிலி தங்கத்துக்காக எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க டெரஸில். அதுக்கும் மேலேயும் போய் பார்த்தீங்கன்னா சோலார் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சின்னதாக ஒரு வாட்டர் டேங்கும் கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த வீட்டோட பட்ஜெட் எல்லாமே நெகோசியபிள் தான், ஃபிக்ஸட் கிடையாது. இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.